இப்ப சும்மா இருக்கீங்க, எதிர்காலத்தை கிரியேட்டிவா வாழறதுக்கு யோசிச்சீங்கன்னா நல்லது. வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குமா? பணத்தை ஏதாவது திருடிட்டு போயிட்டான் என்ன பண்றது? பிசினஸ் திடீர்னு கீழே விழுந்துட்டான் என்ன பண்றது? எதிர் வீட்டுக்காரன் வேற ஏன் பிசினஸ்லயே நுழையறேன்றான், அவன் மகா கில்லாடி. இது இந்த இந்த மாதிரி தொடர்ந்து இல்லாத கவலைகளை நீங்க உருவாக்கி பார்க்கும்போது என்ன பண்றீங்க? சும்மா தானே இருக்கிறோம், எதிர்காலன்ற வீட்டை இடிச்சு பார்த்தா என்ன? அதை தான் உண்மையில செய்றீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிந்தையை வலிக்கும் சிந்தனைகள் செய்து வலி வந்த பிறகும் சிந்திப்பதை நிறுத்த தெரியாமல் தடுமாறுவதுதான் டிப்ரெஷன். இப்ப சும்மா இருக்கீங்க, எதிர்காலத்தை கிரியேட்டிவா வாழறதுக்கு யோசிச்சீங்கன்னா நல்லது. வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குமா? பணத்தை ஏதாவது திருடிட்டு போயிட்டான் என்ன பண்றது? பிசினஸ் திடீர்னு கீழே விழுந்துட்டான் என்ன பண்றது? எதிர் வீட்டுக்காரன் வேற ஏன் பிசினஸ்லயே நுழையறேன்றான், அவன் மகா கில்லாடி. இது இந்த இந்த மாதிரி தொடர்ந்து இல்லாத கவலைகளை நீங்க உருவாக்கி பார்க்கும்போது என்ன பண்றீங்க? சும்மா தானே இருக்கிறோம், எதிர்காலன்ற வீட்டை இடிச்சு பார்த்தா என்ன? அதை தான் உண்மையில செய்றீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிந்தையை வலிக்கும்.